வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில இனி வாரா வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு அகவற் பாராயணம் பற்றி பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் உண்டு. வள்ளலார் தன்னுடைய அறநிலைகளை துவக்கிய போது, சங்கம் துவக்கிய போதும் அந்த குருவாரத்தில் தான் துவக்கிறார். தர்மசாலையை துவக்கியதும் குருவாரத்தில் தான். ஞான சபையை துவக்கி ஜோதி காட்ட துவங்கியதும் குருவாரத்தில் தான். அகவலை எழுதியதும் குருவாரத்தில் தான். பாம்பு கடிச்சிட்டாலோ தேடு கொட்டிட்டாலோ நீங்கள் கருடன் உருவத்தை நினைச்சிங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷம் இறங்கும். நம்முடைய குருவாக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானாரை தியானம் செய்து அந்த அகவலை நாம் பாராயணம் செய்யும் போது இந்த பேரருள் அன்றைய தினத்தில் கிடைத்து விடுகிறது.
ஐயா, இப்போ ஒவ்வொரு வியாழக்கிழமை சாயங்காலமும் தீபம்ல அகவற்பாராயணம் படிக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் உண்டு. வள்ளலார் தன்னுடைய அறநிலைகளை துவக்கிய போது, சங்கம் துவக்கிய போதும் அந்த குருவாரத்தில் தான் துவக்கிறார். தர்மசாலையை துவக்கியதும் குருவாரத்தில் தான். ஞான சபையை துவக்கி ஜோதி காட்ட துவங்கியதும் குருவாரத்தில் தான். அகவலை எழுதியதும் குருவாரத்தில் தான். என்ன குருவாரத்தினுடைய சிறப்பு என்றால், இப்போ கூட பாருங்க, ஆண்டுக்கு ஒரு முறை குரு பயிற்சி வரும். கோளாலே பிறவையற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றேன் விரைந்து எனக்கு அளித்தார் அப்படின்னு சொல்வார். அதனால சாமி சொல்றார், கோளாலே பிறவையற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றேன். அப்படியேற்பட்ட உடம்பு எனக்கு கொடுன்னார். இறைவன் கொடுத்தார். அந்த சிறப்பு என்னன்னு சொன்னாக்கா, ஆறாயிரத்துக்கு பாடல்களை வள்ளல் பெருமான் அருட்பாவாக செய்தார். அதில் அதிசிறப்பாக இருக்கக்கூடியது அகவல். ஒரே இரவலை எழுதி முடித்தார். ஆயிரத்தி அறுநூறு வரிகள் அந்த அகவலில் வரும். அதில் எண்ணூறு வரிகள் வரும் வரை அருட்பெருஞ்சோதி என்றுதான் அதை முடித்து கொண்டு வருவார். அதன் பிறகு இறைவனை தான் எவ்வாறெல்லாம் ஏற்றுக்கொண்டார் என்பதை மற்ற பகுதிகளில் வரும். அந்த அகவலை குருவாரத்தில் செய்யும் பொழுது குருவினுடைய அருள் நமக்கு முழுமையாக கிட்டும். அதனால குருவாரத்தில் அந்த அகவல் பாராயணம் பண்றாங்க. அதில் கலந்து கொண்டு அனைத்து ஆன்மநேயர்களும் அதை செய்வார்கள். அதை சொல்லுவார், வள்ளால் உன்னை பாட பாட வாய்மணக்குதே, வஞ்சவினைகள் என்னை விட்டோடி தலை வணங்குதே, எல்லால் உனது புகழை கேட்க செவி நயக்குதே, என் தாய் தயவை எண்ணும் தோறும் உளம்பு இயக்குதே, எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ அப்படின்னு சொல்லுவார். அதனால குருவாரத்தில் அகவல் செய்ய பாட அந்த அகவலை சேவிக்கக்கூடியது பெரும் புண்ணியம் வாய்த்தவர்களுக்குத்தான் அது கூட்டி கொடுக்கும். ஏன்னாக்கா கருடன் உருவை கருதும் அளவில் பருவிடம் தீர்ந்து பயங்கெடுமாம் குருவின் உருவம் குறித்த அப்பொழுதே திரிமலம் தீர்ந்து சிவன் அவன் ஆமே. இது திருமந்திரம். கருடன் உருவை கருதும் அளவில், பாம்பு கடிச்சிட்டாலோ தேடு கொட்டிட்டாலோ நீங்க கருடன் உருவத்தை நினைச்சீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷம் இறங்கும். அதை சொல்றார் திருமந்திரம். கருடன் உருவை கருதும் அளவில் பருவிடம் தீர்ந்து பயம் கெடுமா போல் குருவின் உருவம் குறித்த அப்பொழுதே திரிமலம் தீர்ந்து சிவன் அவன் ஆம். நம்முடைய குருவாக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானாரை தியானம் செய்து அந்த அகவலை நாம் பாராயணம் செய்யும் போது இந்த பேரருள் அன்றைய தினத்தில் கிடைத்து விடுகிறது. குருவாரத்தில் மட்டும் குரு ஓரை நான்கு முறை ஆட்சிக்கு வருகின்றது. அன்னைக்கு பூரா அவர் ஆட்சி தான் இருந்தாலும் அவர் சேரில் உட்காரக்கூடிய நேரம் காலை ஆறு டு ஏழு, அதே போல் பகல் ஒன்று டு ரெண்டு, அதே போல் மா மாலையில் வந்து மாலைன்னு தான் சொல்லணும் சாயங்காலத்துக்கு மேலே. மாலைன்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறது மூணு மணிக்கு மேலெல்லாம் மாலை கிடையாது. மூணு மணின்றதெல்லாம் அது பிற்பகல். அது பிற்பகல். ஆம், முற்பகல் அப்படின்னு சொன்னால் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் முற்பகல், அப்புறம் பத்துலேருந்து ரெண்டு வரைக்கும் நடுப்பகல், அதுவும் பிறகு தான் மூ ரெண்டுலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் பிற்பகல், சாயங்காலம் ஆறுலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் தான் மாலை. அப்புறம் ஜாமம்னு சொல்கிறது பத்துலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான், ரெண்டு மணிலேருந்து காலை ஆறு மணி வரைக்கும் தான் அதிகாலை. இது ஒரு பரம ரகசியம். ஆமாம், சாமிக்கு மூன்று வகையான ரகசியங்களையும் தெரிவித்தார். ஆமாம், பிரம ரகசியம் பேசின் உளத்தே தரமர வழங்கும் சாந்த சத்குருவே. அப்புறம் பரம ரகசியம் பகர்ந்தனதளத்தே அப்படின்னு சொல்லுவார். சிவரகசியமெல்லாம் தெளிவித்தெனக்கே நவநிலை காட்டிய ஞான சத்குருவே. இவைகளையெல்லாம் தொகுத்துதான் ஒன்று ஒன்று நூற்றி முப்பது நூற்றி முப்பது முந்நூற்றி அறுபது நூல்களை நாம் செய்திருக்கிறோம்னு சொன்னாக்கா அதுக்கு அந்த இறை ஆற்றல் எனக்கு இருந்ததுனால தான் இவைகளையெல்லாம் தொகுத்து கொடுத்து இந்த மூன்று ரகசியத்தினுடைய சாரந்தான் அகவல். மூன்று ரகசியம் தனித்தனியாகவே நாம் தொகுத்திருக்கிறோம். இதை வந்து அப்படியே மூன்றினுடைய ரகசியத்தையும் அகவலில் தொகுத்திருக்கிறார். அதனால் அகவலை நாம் எப்பொழுதும் பாராயணம் செய்யணும், குருவாரத்தில் செய்யணும். சொல்லப்போனாக்கா வடக்கு நோக்கி அதை சொன்னால் சுத்த சுத்திகள் கிடைக்கும். சாமி சொல்லுவார், தட்ட வேண்டிய இடத்துல தட்டணும், தட்ட வேண்டிய நேரத்தில் தட்டணும், கேட்க வேண்டியவங்களாண்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால் அவருக்கு இறைவன் கூடவே இருந்து அல்லும் பகலும் அதை அவருக்கு இருந்து காட்டி கொடுத்துட்டார். அதனால்தான் அவர் சொல்வார், இறைவனின் அருளாலே உன்னை கண்டு கொண்டேன், உனக்குள் என்னை கண்டேன், எனக்குள் உன்னை கண்டேன், இருவரும் ஒன்றாக உறைவது கண்ட அதிசயத்தை நவ்வதிசயத்தை ஒழிக்கும் உளவருள்க. அதனால் அகவலை நாம் கண்டிப்பாக ஆறு திருமுறைகளை வாங்குறீங்களோ வாங்கலையோ அகவலையாவது வழங்கி வச்சு அதுவாவது உங்களுக்கு ஒரு சொத்து. அந்த சொத்து உங்களுக்கு பேசும் பேசும். அதில் இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு வரிகளும் ஒரு ரகசியத்தை சொல்லிவிட்டது. எல்லாத்தையும் ஒரு ரகசியத்தை சொல்றது ஒரு காவியம் செய்தாங்க அந்த நாட்கள். வள்ளல் பெருமானாருக்கு இந்த ரகசியங்கள் அத்தனையும் சொல்லிட்டதுனால அந்த முப்பெரும் ரகசியங்களையும் அகவலில் கொடுத்து விட்டார். அதனால நீங்கள் அதில் கவனம் செலுத்துங்கள். வாழ்த்துக்கள்.